அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்டுக்கார அலமேலு அப்படி என்கிற ஒரு படம் வெளியாகி வெற்றிகரமாக தமிழ்நாடு முழுவதும் ஓடிக்கொண்டிருந்தது. நேயர்கள் மட்டுமல்ல, மக்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அப்போது அந்த படம் ரொம்ப வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அந்த படத்தில் நடித்த அந்த ஆடு இருக்கு இல்லையா, அந்த ஆட்டை கூட்டிக் கொண்டு ஒவ்வொரு திரையரங்காக ஊர் ஊராக அந்த ஆடை கூட்டிக்கிட்டு போய் படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணாங்க. அப்போ மாபெரும் கவிஞன் அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு கவிதையை எழுதினார். ஆடு என்னவோ பார்க்க கம்பீரமாகத்தான் இருக்கிறது, ஆனால் பார்க்க போன மக்கள் தான் மந்தையாகி போனார்கள் என்றுதான் மாறுமோ இந்த மனிதர்களின் மந்தை தன்மை அப்படி என்று அழகாக அப்போதே வெளிப்படுத்தியிருப்பார். சினிமாவுக்கும் இந்த கூட்டத்திற்கும் மக்களினுடைய புரிதல் இல்லாமல் கூடுகிற அந்த விஷயத்தை அப்துல் ரஹ்மான் அவர்கள் அப்பவே அழகா சொல்லியிருப்பார். எதற்கு நான் இந்த விஷயத்தை சொல்றேன்னா, Vijay அவர்களை ஒரு திரை பிரபலமாக ஒரு நடிகராக பார்க்க போனதால் ஏற்பட்ட கரூரில் ஏற்பட்ட அந்த 41 உயிர் பலிகள் என்பது நமக்கு வலிகளையும் வேதனையும் ரொம்ப அதிகமாவே நமக்கு கொடுத்துச்சு. நம்ம சில காணொலிகள் போட்டோம், அதுக்கப்புறம் இதை பற்றி மீண்டும் மீண்டும் பேசக்கூடாது, காரணம் இந்த வலிகள் இந்த ரணங்கள் ஆறட்டும் அப்படி என்பதற்காக நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது அந்த 41 குடும்பங்களுக்கு எவ்வளவு வலி வேதனை இருக்கும் அப்படின்ற ரீதியில பொறுமை காத்தும். ஆனால் Vijay அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்ட பிறகு இந்த 41 உயிர்கள் பலியானது நமக்கு எவ்வளவு வலி வேதனை ரணம் காயம் எல்லாவற்றையும் கொடுத்ததோ, இதை எல்லாவற்றையும் தாண்டி உளவியல் ரீதியாக மிகப்பெரிய சிக்கலை நமக்குள் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா 41 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த மரணத்தை துயரத்தை தாங்க முடியாமல் தமிழ்நாட்டில் பல கருத்துகள், முரண்பட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், ஆனால் போனது உயிர் என்கிற வலி மட்டும் நமக்குள் இருந்தது. Vijay வீடியோ வெளியிட்ட போது அந்த வீடியோ ஷூட்டிங், அதை ஷூட்டிங்ல தான் சொல்லுவோம், அதை ஷூட் பண்ணி எடிட் பண்ணி ஒரு 3 நிமிஷம் வெளியிட்டீங்க இல்லையா, அதை பார்க்கும்போது Vijay க்கு மனசாட்சியே இல்லாத ஒரு மனிதர். அவர் வந்து பணத்தை வைத்து தன்னுடைய புகழை வைத்து தனக்கு இருக்கிற ஃபேமை யூஸ் பண்ணி மக்களை மந்தைகளாக மாற்றி அரசியல் புரிதல் அல்லாத ஒரு தற்குறிகளாக வார்த்தெடுத்து தான் பதவிக்கு வர வேண்டும் என்கிற வெறி மட்டும் தான் அவரிடத்தில் இருக்கிறது. அது மட்டும் தான் அந்த வீடியோவில் வெளிப்பட்டது. இப்படி ஒரு அரசியல் தலைவன் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையா? இவனை நம்பி இத்தனை தற்குறிகள் உருவாக வேண்டுமா? அறிவில் கல்வியில் வளர்ந்த இந்த தமிழ்நாடு இப்படி இருக்க வேண்டுமா அப்படி என்கிற ஒரு கேள்வி. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் ஒரு அழகான ஒரு விஷயத்தை உடைத்து பேசியிருக்கிறார். இந்த கரூர்ல 41 பேர் இறந்த பிறகு ஒரு அந்த சம்பவத்துல அண்ணன் திருமா அவர்கள் அந்த களத்திற்கே சென்று பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து உயிரிழந்த குடும்பத்திற்கு ஆறுதல் தேறுதல் சொல்லி அவர் பேட்டி கொடுக்கும் போது ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக சொல்றாரு. இதற்கு யார் காரணம், என்ன விஷயம் என்பதெல்லாம் இரண்டாம் கட்டம். ஒரு மனிதர், அதாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதனால அவர் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், மன அழுத்தம் இருக்கலாம், ஆகவே அவர் பேசாமல் போயிருக்கலாம், ஆக இனி இந்த ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படி என்று ரொம்ப கண்ணியமாக பேசினார், பேட்டியளித்தார்.
அண்ணன் திருமா அவர்கள் Vijay அவர்களுடைய இந்த காணொலியை பார்த்துவிட்டு அவர் வந்து சொல்றாரு, நான் எப்படி உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று ஆரம்பத்தில் சொன்னேனோ அதே விஷயத்தை, அதே விடயத்தை அண்ணன் திருமா அவர்கள் சொல்றாரு. அதாவது Vijay அவர்கள் பேசிய வீடியோவில் மன்னிப்பு, அந்த தன்னால் இந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த வலி, வேதனை, உயிர் இழப்பு இவற்றுக்கான ஒரு வார்த்தை கூட அந்த இடத்தில் இடம்பெறவில்லை. Vijay இதை வைத்தும் அரசியல் செய்ய பார்க்கிறார். அவருக்கு பதவி வெறி மோகம் பிடித்திருக்கிறது. விஜயினுடைய அரசியல் இந்த தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தான அரசியல் என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார் அழுத்தம் திருத்தமாக. விஜய்க்காக நான் காட்டிய அந்த பணிவு, அந்த கனிவு இவை எல்லாம் வீணோ, நாம் தவறாக விஜயை கணித்து விட்டோமோ, உண்மையிலேயே Vijay வந்து ஒரு உளவியல் அதாவது சிக்கல் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் வந்து மக்கள் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுகிறார். அவருக்கு கூடுகிற அந்த கூட்டத்தை கூட்டி அதை பார்த்து ஒரு விதமான ஒரு ஆர்கசம் அடைகிறார் அப்படி என்பதை நம்மால் அவருடைய வீடியோ பதிவிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்பதை ஒரு அரசியல் பார்வையில் தெளிவாக அண்ணன் திருமா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்களும் Vijay அவர்களுக்கு தொடக்கத்தில் ஆதரவாக குரல் எழுப்பினார். ஆனால் Vijay வீடியோ வெளியே போட்டதுக்கு அப்புறமா, அதாவது வெளியிட்டதுக்கு அப்புறமா அவர் சொல்றார், விஜயினுடைய அந்த பார்வை, தொனி, பேச்சு இவையெல்லாம் முதலமைச்சரை சீண்டி இந்த உயிர் பலியை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கெட்ட எண்ணம் Vijay மனதில் தெரிகிறது, அப்பட்டமாக தெரிகிறது. அந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும், தன்னால் இப்படி நடந்து விட்டதே, நான் வருகிறேன் என்றுதானே நீங்க எல்லாம் வந்தீங்க அப்படி என்கிற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லைன்னு Seeman ஏ பதிவு செய்திருக்கிறார். இதை பார்க்கும்போது விஜயை விட Seeman அரசியல் ஓரளவுக்கு தேவலாம், Vijay ரொம்ப ஆபத்தான ஒரு பேர் வழி அப்படி என்பது நமக்கு புரிகிறது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் வந்து ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக ஒரு விஷயத்தை இன்னும் அழுத்தமாக பதிவு செய்கிறார். தன்னை சுற்றி இருக்கிற, தன்னை நம்பி இருக்கிற தொண்டர்களையும் மக்களையும் அவர்களுடைய பிரச்சனைகளையும் பேசி தீர்க்க போராட வேண்டிய இடத்தில் இருப்பவன் தான் தலைவன். அப்படி இல்லாமல் தனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அந்த பிரச்சனையை வந்து எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணலாம், யார் மேல பழியை தூக்கி போடலாம், அதாவது உண்மையிலேயே சதி இல்லாமல் இருக்கும் ஒரு விஷயத்தை சதி நடந்திருக்கிறது அப்படின்னு எப்படி மாத்தலாம்னு நினைக்கிறவன் ஒருபோதும் தலைவனாக மாற முடியாது. அதற்கான தகுதி துளி கூட விஜய்க்கு கிடையாது அப்படி என்பதை அண்ணன் திருமா அவர்கள் தெளிவாகவே அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். Vijay அவர்களுடைய அரசியல் தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானது. இதை எதிர்பார்த்து கொண்டிருந்தது பாஜக. அண்ணன் Thirumavalavan அவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்வது, பாஜக யாரையாவது பயன்படுத்தி எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள் காலை வைத்து விட வேண்டும், சனாதனத்தை இங்கே முழுமையாக பரப்ப வேண்டும் என்பது அவர்களுடைய லட்சியம். அதற்கு Vijay இப்போது பலியாகி இருக்கிறார் என்பதையும் அண்ணன் திருமா அவர்கள் தெளிவாக தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஒரு அரசியல் படுத்தப்படாத கூட்டத்தால், ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு இயக்கத்தால் இந்த நாட்டை ஒருபோதும் வழிநடத்தவோ திருத்தவோ மாற்றியமைக்கவோ என்ன முயற்சி செய்தாலும் முடியாது. இங்கே விஜயின் தம்பிகள் திருத்தப்பட வேண்டியவர்கள், விஜயே திருத்தப்பட வேண்டிய ஒரு நபர் தான். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், அவருடைய ரசிகர்கள், இவர்கள் திருத்தப்பட வேண்டியவர்கள் அல்ல, விஜயே திருத்தப்பட வேண்டிய ஒரு நபர் தான். அவருக்கே அரசியல் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. Vijay முழுமையாக ஜனநாயகம் என்றால் என்ன, மக்கள் சக்தியை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், தன்னுடைய சுயநலத்துக்காக அதை எப்படி வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படி என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தெரியாமல் ஏனோ வந்தோம் இறங்கணும் அப்படியே இது வந்து ஒரு விதமான ஒரு பதட்ட நிலையை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து விடலாம், நம்ம உடனே முதலமைச்சர் நாற்காலியில போய் உட்கார்ந்துடலாம் அப்படின்னு Vijay போட்ட ஒரு தப்பு கணக்கு, அவர் போட்ட பாதை முழுமையாக ஒரே ரத்த கரையாக இப்போது இருக்கிறது. அந்த ரத்த கரைக்கு நான் பொறுப்பு இல்லை என்று சொல்லக்கூட Vijayக்கு தகுதி இல்லை. காரணம், முழுமையாக எல்லா வீடியோக்களும் வெளியே வந்துடுச்சு. Vijay மீது செருப்பு தூக்கி போடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டு ஏன்டா செருப்பு அங்க போச்சுன்னு பார்த்தா, இப்பொழுது செருப்பை தூக்கி போட்டது மல்ல அங்கிருந்து பல வாட்டர் பாட்டில் பறந்திருக்கு. மேல கையில என்னென்ன கிடைச்சதோ எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, அங்கே Vijay பேசி கொண்டிருக்கும் போது ஒருவர் மேல் ஒருவராக மாறி மாறி முண்டி அடித்து மேல மேல ஏறி நின்று மூச்சு முட்டி எல்லாம் உயிர் பயத்துல கதறி துடிக்கும் போது Vijay அதை கண்டுகொள்ளாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த பேச்சை நிறுத்த வேண்டும், அங்கிருந்து பஸ்ஸை எடுங்கடா, இந்த மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பதை Vijayக்கு புரிய வைக்க இவர்கள் இங்கே இருந்து இதை செய்திருக்கிறார்கள் அப்படி என்பது இப்போது வெளிவந்திருக்கிறது. 41 உயிர் பலி. அதற்கு Vijayயும் வந்து மன்னிப்பு கேட்கல, ஒரு வருத்தம் தெரிவிக்கல. இதை வைத்து முதலமைச்சர் அவர்களோடு நேரடியாக அரசியல் செய்வதற்கு அவர் தயாராகி இருக்கிறார். இதற்கு எல்லாம் காரணம், மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய கலவரம் கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேல் பற்றி எரிந்து அது அங்க இருக்கிற மக்கள்லாம் ரத்த காடாக மாறிக்கொண்டிருக்கிற போது பாஜகவின் குழு அங்க போய் விசாரணை செய்யல, பாஜக அங்க போகல. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஓடோடி வருகிறார்கள். அவங்க வேக வேகமா வந்ததின் நோக்கம் Vijayயை லாக் பண்ணணும், சரியா சிக்கிட்டான் தம்பி, இனிமே இதை வச்சு இவன் அப்படியே தூக்க வேண்டியதான், எப்படி எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணணும்னா Vijayயை முதல்ல லாக் பண்ணணும் அப்படி என்று ஒரு குழு அங்க அமைச்சு அவங்க வந்து Vijayயை வந்து காப்பாத்துறாங்க. Vijay அவர்கள் பேசி முடித்து பேட்டி கொடுத்த அடுத்த 5 நிமிடங்களில் அவருடைய அந்த வீடியோவை வெளியிடுறார். இது அப்பட்டமான அரசியல், மக்களுக்கு தெரியாதா? Vijay அரசியல் வர வேண்டும், அரசியல் செய்ய வேண்டும், அது ஜனநாயக நெறியோடு முறையோடு இருக்க வேண்டும். ஆனால் உனக்கு ஜனநாயகம்னா என்னன்னு தெரியல, மக்கள் சக்தியை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியல. அவர்களை வந்து ஒரு ரசிகர்களாக உன்னை, அதாவது லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட்டு உன் சிரிப்பு ஒரு சிரிப்பு சிரிச்சல்ல, இப்படி அப்படி ஒரு வீடியோ போட்டல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே Vijayக்கு என்ன உளவியல் ரீதியாக பிரச்சனை இருக்கிறது? கட்டின பொண்டாட்டியும் கூட இல்ல, பெற்ற பிள்ளைங்களும் கூட இல்ல, விவர பெற்ற அப்பா அம்மாவும் கூட இல்ல, தனியா ஒரு பங்களாவில் இருக்கிறார். அப்போ ஏதோ மனநோயால் Vijay பாதிக்கப்பட்டிருக்கிறார், இது மட்டும் தெரியுது. இப்படி மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரை கூட்டி வந்து எங்களுடைய இளம் பிஞ்சுகளை, எங்களுடைய எதிர்கால தலைவர்களை, அதுல எத்தனை பேர் தலைவனாயிருப்பான், இன்ஜினியர் ஆயிருப்பான், டாக்டர் ஆயிருப்பான், யாருக்கு தெரியும்? மொத்த உயிரையும் பலி வாங்கிட்டு போயிட்டீங்க. யார் வேணாலும் யாருக்காக வேண்டுமானாலும் குரல் கொடுக்கலாம். ஆனால் அந்த குரல் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட குரலற்றவர்களுக்கான குரலாக அது இருக்க வேண்டும். இதை முதலில் Vijay புரிந்து கொள்ள வேண்டும். இனி புரிய வைக்கலாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா Vijay யார் என்பது ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சிடுச்சு. இங்க 41 உயிர் வந்து போயிருக்கு, எல்லாம் வருத்தத்துல இருக்கிறாங்க. இங்க ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு போறாரு. ஏன்டா நீ டெல்லிக்கு போறேன்னு கேட்டா, நான் வந்து விளையாட்டை வந்து மேம்படுத்துவதற்காக எனக்கு பணி இருக்கு, அங்க போறேன்னு. அப்ப என்ன புடுங்குவதற்காக இங்க நீ தமிழ்நாட்டுல Vijayயை தூண்டின, Vijayயை தூண்டி Vijayயை தவறு செய்ய வைத்து விட்டு Vijayயை சரியா லாக் பண்ணி பாஜக கையில ஒப்படைச்சிட்டு தன்னுடைய முதலாளிக்கு விசுவாசத்தை காட்டுவதற்கு டெல்லி பயணமா? தமிழ்நாட்டுல 2 வார்டு கவுன்சிலர் சேர்ந்தா பாண்டிச்சேரியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அப்படிப்பட்ட ஒரு நபரை கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய பொதுச் செயலாளராக போட்டு இங்க அரசியல் நடத்துறீங்க. என்ன ஒண்ணுமே புரியல. எவ்வளவோ கேள்வி கேட்டாச்சு, ஒரு கேள்விக்கு கூட பதில் இல்லை.
கரூர்ல நடந்ததால செந்தில் பாலாஜி அவர்கள் திட்டமிட்டு செய்து விட்டார். எப்படிரா அத்தனை பேர் கேமராவில, ஒரு கேமராவில கூட சதி இன்னமும் வெளிப்படல. ரொம்ப கூட அதாவது ஒரு கூச்ச நாச்சமே இல்லாம எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது, நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்போம். எத்தனை நாளைக்கு இங்கதான் நாங்களும் இருக்க போறோம், நீங்களும் இங்கதான் இருக்க போறீங்க. மக்களிடத்தில் உங்களுடைய முகத்திரையை தோல் உரித்து கிழித்து காண்பிப்போம். அந்த ஆதாரத்தை எப்பதான்டா கொடுப்பீங்க? கோர்ட்ல கூட எப்ப கொடுப்பீங்க? நீதிமன்றம் சராமாரியான கேள்விகளை கேட்டு இருக்கிறது, பதில் சொல்ல வழி இல்லை. இவர்களிடத்தில் ஒரு பதிலும் கிடையாது. மொத்தமாக நேரடியாக பாஜகவின் காலில் விழுந்து சரணடைந்து விட்டார்கள். அந்த சைடு பாத்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், நான்காவதாக Vijay. இந்த 4 பேரையும் வச்சு எடப்பாடி பழனிசாமி கதையை முடிக்கிறது தான் பாஜகவினுடைய வேலை. அப்படியே ஒரு கூட்டத்தை, அதாவது சிறு சிறு கூட்டமாக இருக்கக்கூடிய இவர்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு, அதாவது மொத்தமாக அது பாஜகவின் வாக்கு வங்கியாக காட்டி தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து விட்டது என்பதை அண்ணாமலை தொடர்ச்சியாக செய்து வருகிறார். அவர் போட்ட பாதையை இப்பொழுது இன்னும் நீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தான, பேராபத்தான அரசியல். இங்கு இருக்கிற இந்த விஜயினுடைய ரசிகர்களை தயவு செய்து அண்ணன் திருமாவின் பேச்சை கேளுங்கள், வைகோ அவர்களுடைய பேச்சை கேளுங்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ நல்ல இன்னும் தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த திறமையான அந்த அரசியல் அறிவுள்ள ஞானமுள்ள பேச்சுக்களை கேளுங்கள். முதல்ல இவனுங்களுக்கு அரசியல் வகுப்பு எடுக்கணும், அப்புறமா தான் இவனுங்க குணமடைவானுங்க. தமிழ்நாடு அரசியல் என்பது அறிவியல் பூர்வமாக சித்தாந்த ரீதியாக சனாதனத்தை எதிர்த்து தமிழக மகன் போராடி கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், தொல் Thirumavalavan அவர்கள், Mkstalin அவர்கள், இப்படி வரிசையாக தலைவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் உண்டாக்கி வைத்திருக்கிற இந்த சமூக நீதியை ரொம்ப கேவலமாக தன்னுடைய பதவி ஆசைக்காக இப்படி பச்சையா 41 உயிரை பலி வாங்கிட்டு அங்க போய் அடகு வைத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு அறிவில்லைன்னு நினைச்சா முற்றிலும் Vijay பைத்தியக்காரன் அப்படி என்று என்னால் நேரடியாக குற்றம் சாட்ட முடியும். ஏன்னா மக்களுக்கு நன்றாக தெரியும் யார் நமக்கான தலைமை, யார் நமக்கான நல்லாட்சியை தருவார்கள் என்பதை. முடிந்தவரை விஜயை புறக்கணிக்க வேண்டும். விஜயின் அரசியல் என்பது தமிழ்நாட்டுக்கு பேராபத்து. அண்ணன் திருமா அவர்கள் அதை ரொம்ப தெளிவாக, அழகாக, ஆணித்தரமாக முன்வைத்திருக்கிறார். Seeman அவர்களும் நடிச்சே காட்டிட்டார். எனக்கு என்ன உண்மையிலே கேட்டா Seeman எவ்வளவு தேவலான்னு தோணுது. இப்படி ஒரு சைக்கோ எப்படி இந்த தமிழ்நாட்டுல இவ்வளவு நாள் திரைப்படங்கள்ல நடிச்சு நல்ல வேஷம் போட்டுட்டு விஜயை முதலில் ஒரு நல்ல மனநல மருத்துவரிடம் பரிசோதனை செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் தான் அவரை தமிழ்நாட்டு அரசியலை முன்னெடுக்க அவருக்கு வந்து வாய்ப்பை கொடுக்கணும்னு நான் சொல்லுவேன். அவருடைய பேச்சு பைத்தியக்காரத்தனமானது, அவருடைய நடை, உடை, பாவனை எல்லாம் சினிமாவில வர மாதிரியே. அங்க டைரக்டர்ஸ் இருப்பாங்க, ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஹீரோ மட்டும் தான் ஜெயிப்பார். இது மக்கள் களம். இங்க மக்களை புரிந்து கொள்ள வேண்டும், மக்களோடு பயணிக்க வேண்டும். அவனோடு தோள் போட்டு பயணித்தால் மட்டும் அவனுடைய வழிகளை உணர்ந்து அவனுக்காக களத்தில் நின்று போராடி கொண்டே இருந்தால் மட்டும்தான் மக்களிடம் நீங்கள் யார் என்று அவர்களுக்கு அடையாளம் தெரியும். அவர்கள் தாங்களாகவே முன்வந்து உங்களுக்கு வாக்களிப்பார்கள். நான் அதாவது படம் நடிச்சிட்டோம், ஒரு பேர் இருக்கு, அதை வச்சு நம்ம வந்து அரசியல் பெரிய ஆளாக மாறிவிடலாம் அப்படின்லாம் நினைச்சா என்னைக்கோ சிவாஜி கணேசன் அவர்கள் மாறி இருப்பார், ரஜினிகாந்த் அவர்கள் மாறி இருப்பார், அதாவது அது எப்படி சொல்றது, ஒரே ஒரு எம்ஜிஆர் சினிமா துறையில இருந்து வந்து தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்தினார் என்பதற்காக சினிமாவில நடிக்கிற எல்லோரும் அரசியல்ல வந்து நாங்க சொல்லிப்போம்னு சொன்னா, அப்போ கம்யூனிஸ்ட் தோழர்களுடைய சித்தாந்தம் என்னாவது? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அவருடைய 25-30 ஆண்டு உழைப்பு என்னாவது? அவர் கடந்து வந்த பாதைகள், இந்த மண்ணில் சமூக நீதியை, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சாதி ஒழிப்பு தான் நம்முடைய முதல் வேலை, சனாதன ஒழிப்பு தான் நம்முடைய முதல் வேலை. அம்பேத்கரும் பெரியாரும் கண்ட கனவை தமிழ்நாட்டில் ஒருபோதும் சனாதனத்தால் அழியாமல் பாதுகாப்பதுதான் நமது கடமை அப்படி என்று அவர் ஒரு பெரிய கூட்டத்தை அரசியல் படுத்தி அறிவுபூர்வமாக வழி நடத்தி வருகிறார். இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் அங்கு இருக்கும்போது கேவலம் படம் நடிச்சு அதுல ஒரே இருக்கிற பேரு. ஆக தமிழ்நாட்டில் விஜயனுடைய அரசியல் ரொம்ப ஆபத்தான அரசியல். இந்த அரசியல் என்பது பாஜகவை, சனாதனத்தை தமிழ்நாட்டுக்குள் கொண்டு வர பாஜக விஜயை இனிமேல் தன் கையில் எடுத்துவிடும். அந்த எடுத்த அந்த கைப்பாவையான Vijay தமிழ்நாட்டுக்கு துரோகம் என்கிற வார்த்தையை தவிர வேற எதையும் அவரால் செய்ய முடியாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையும் பெரியாரின் கைத்தடியும் என்றென்றும் தமிழ்நாட்டை வழி நடத்தட்டும், நம்முடைய சமூக நீதி மலரட்டும், சாதி ஒழிப்பு கொள்கை வளரட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.